Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜூலை முப்பதாம் தேதியான இன்று செவ்வாய்க்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய விதிமுறைகள் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். நடப்பு நிதியாண்டில் மத்திய அரசின் கடன் நூற்றி எண்பத்தி அஞ்சு லட்சம் கோடியாக அதிகரிப்பு. மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் கடன் சுமை ஐம்பத்தி ஆறு புள்ளி எட்டு சதவீதமாக இருக்கும் என மத்திய அரசு கணிப்பு. நிர்மலா சீதாராமன் மத்திய அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா வலியுறுத்தல். அடிப்படை பட்ஜெட் தெரியாத நிர்மலா சீதாராமன் நிதி அமைச்சராக இருப்பது மிகவும் ஆபத்தானது என அவர் கடும் விமர்சனம். மத்திய பிரதேசத்தில் ஆழ்துளை கிணற்றில் விழுந்த மூணு வயது சிறுமி பக்கவாட்டில் பள்ளம் தோண்டி சிறுமியை மீட்கும் பணி தீவிரம். இளநிலை மருத்துவர் படிப்புக்கான அகில இந்திய ஒதுக்கீட்டு இடங்களுக்கான கலந்தாய்வு ஆகஸ்ட் பதினாலாம் தேதி தொடக்கம். மாநில ஒதுக்கீட்டு இடங்களுக்கு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி கலந்தாய்வு தொடங்கும் என மருத்துவ கலந்தாய்வு குழு அறிவிப்பு. டெல்லி பயிற்சி மையத்தில் மூன்று மாணவர்கள் உயிரிழந்தது தொடர்பாக விசாரணை குழு அமைப்பு. முப்பது நாட்களில் அறிக்கையை சமர்ப்பிக்க விசாரணை குழுவுக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவு. அதிமுக ஆட்சியில் அதிக பேருந்துகள் வாங்காத காரணத்தால் பழைய பேருந்துகள் இயக்க வேண்டிய சோதனை. ஏழாயிரத்தி இருநூறு பேருந்துகள் வாங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தகவல். திருச்சியில் அரசு உதவி பெறும் பள்ளியில் மாணவனை அரிவாளால் வெட்டிய சக மாணவன் தடுக்க முயன்ற ஆசிரியருக்கு தரையில் அரிவாள் வெட்டு விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கூட்டுறவு வங்கிகள் மூலம் மாணவர்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் கல்விக்கடன் வழங்க நடவடிக்கை. தமிழக கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் தகவல். ஆங்கிலேயர் ஆட்சியில் இந்தியாவின் பொருளாதாரம், நிதி, கலாச்சாரம், ஆன்மீகம் முற்றிலும் அழிப்பு. மதுரையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி பேச்சு. சென்னையில் தென்னிந்திய நடிகர் சங்கம் அவசர ஆலோசனை. தயாரிப்பாளர் சங்கம் தன்னிச்சையாக முடிவெடுப்பதாக கண்டனம். தயாரிப்பாளர் சங்கம் நடிகர் சங்கம் இடையேயான மோதலால் தமிழக திரைத்துறையில் பரபரப்பு. மதுரை கப்பலூர் சுங்கச்சாவடியை அகற்றக் கோரி இன்று கடையடைப்பு போராட்டம். சுங்கச்சாவடி முற்றுகை போராட்டம் நடைபெறும் எனவும் வணிகர்கள் அறிவிப்பு. இலங்கை சிறையில் வாழும் மீனவர்களின் குடும்பங்களுக்கு வழங்கப்படும் உதவித்தொகை உயர்வு. இலங்கை கடற்படையால் பறிமுதல் செய்யப்பட்ட விசைப்படகு உரிமையாளருக்கு வழங்கப்படும் நிவாரணத் தொகை ஐந்து லட்சம் என்பது தற்போது ஆறு லட்சமாக உயர்த்தப்படும் என்றும், நாட்டு படகுகள் உரிமையாளருக்கு ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் என்பது இரண்டு லட்சமாக உயர்த்தி வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் ஊடகங்கள் மீதான கட்டுப்பாடு ஏதேச்சதிகார செயல் என மம்தா பானர்ஜி கண்டனம். மத்திய பாஜக அரசின் சர்வாதிகார செயலுக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் அனைத்தும் ஒன்றிணைய அழைப்பு. கெஜ்ரிவால் உடல்நிலை தொடர்பாக டெல்லியில் இந்திய கூட்டணி கட்சி சார்பில் இன்று போராட்டம். திகார் சிறையில் உள்ள டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு உரிய சிகிச்சை அளிக்க வலியுறுத்தல். மூன்று மாணவர்கள் உயிரிழப்பை கண்டித்து டெல்லியில் மாணவர்கள் இரவிலும் போராட்டம். மாணவர்களின் இறப்புக்கு காரணமானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை. டெல்லியில் சட்டவிரோதமாக செயல்பட்டு வந்த இருபதுக்கும் மேற்பட்ட பயிற்சி மையங்களுக்கு சீல். மூன்று மாணவர்கள் உயிரிழந்ததைத் தொடர்ந்து டெல்லி மாநகராட்சி அதிகாரிகள் நடவடிக்கை. கர்நாடக அணையிலிருந்து காவிரியின் நீர்த்திறப்பு எழுபத்தி எட்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி மூணு கன அடியாக அதிகரிப்பு. மேட்டூர் அணை நூற்றி பத்தொன்பது அடியை நெருங்கியதால் அணையிலிருந்து இருபத்தி மூணாயிரம் கன அடி நீர் திறப்பு.
மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்து வரும் மழை காரணமாக குற்றால அருவியில் வெள்ளப்பெருக்கு. மெயின் அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுவதால் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு தடை நீட்டிப்பு. கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் நாற்பதாயிரம் பயனாளிகளுக்கு வீடு கட்டுவதற்கான ஆணை தற்போது வழங்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் பயணிகள் ரயில் தடம் புரண்டு விபத்துக்கு உள்ளாகியுள்ளது. சரக்கு ரயில் மீது மோதியதால் இந்த விபத்து ஏற்பட்டிருப்பதாக கூறப்பட்டுள்ளது. ஹவுராவிலிருந்து மும்பை செல்லும் விரைவு ரயில் இன்று அதிகாலை மூன்று முப்பது மணி அளவில் தடம் புரண்டது தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர் கனமழை காரணமாக நீலகிரி மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் இன்று ஒரு நாள் விடுமுறை அளித்து அம்மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். வருமான வரி தாக்கல் செய்ய கடைசி நாள் ஜூலை முப்பத்தொன்னாம் தேதி என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூன்றாவது டி டுவெண்டி போட்டியில் இந்தியா இலங்கை அணிகள் இன்று மோதல். தொடரை மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கை கைப்பற்ற இந்திய அணி தீவிரம். சென்னையில் வரும் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி ஃபார்முலா போர் கார் பந்தயம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி ஒரு லிட்டர் பெட்ரோல் நூறுரூவா எழுபத்தைந்து காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் தொண்ணூற்றி ரெண்டு ரூபா முப்பத்தி நாலு காசுக்கும் விற்பனையாகிறது. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் ஒரே நாளில் நானூறு குறைந்து ஐம்பத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி இருபதுக்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலை பொறுத்தவரை ஒரு கிராம் எண்பத்தி ஒன்பது ரூபா ஐம்பது பைசாவுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.